சமைக்கிறீங்க?
நானா இன்னைக்கு முட்டை ரெசிபி பண்ண போறேன் தொட்டுக்கிறதுக்காக.
ஓகே, பார்ப்போம்.
அதுக்கு நம்ம எண்ணெய் காய வச்சு பட்டை போடணும்.
ம்.
பட்டை போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அப்படியே அதை ஃப்ரை பண்ணணும். நேராகவே காட்டுறேன். நீ அப்படியெல்லாம் பேசும். இப்போ நம்ம வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு வதக்கணும். சால்ட்டு போட்டால் சீக்கிரம் வதங்கும். ஓகே, வதங்கிறதுக்குள்ளே நம்ம எதனா ஒன்று பேசலாம் வாங்க. என்ன இப்பெல்லாம் நீங்கள் நம்ம வீடியோவே பார்க்க மாட்டீங்க, ஒன்றும் வியூஸே போக மாட்டேங்குது.
நாங்க
கிட்ட வந்தால் என் மூஞ்சி தெரியும்.
தெரியுது.
சமைச்சு போடுறேன், 2 பேர் 3 பேர் கூட பார்க்க மாட்டீங்க. ஆசை ஆசையாக சமைக்கிறேன், நல்லா தான் இருக்குது, செஞ்சு பாருங்க பார்த்துட்டு. ஓகேங்களா? சரி வாங்க. வதங்கிட்டே இருக்குது. நானு கேளுங்க, என்ன பாட்டு பாடலாம்? ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன், நீதானே புன்னகை மன்னன் உன் ராணி நானே, பண்பாடும் பாடகன் நீயே உன் ராகம் நானே, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். வாங்க அப்படியே கொஞ்சம் தூரத்துல இருந்து காட்டி எப்படி இருந்துச்சு கேட்குறோம். எப்படி இருந்துச்சு நம்ம பாட்டு? ஓகேவா?
சூப்பரா இருந்தது.
ஓகே, இப்போ நம்ம தக்காளி போடலாம். ஒரே ஒரு தக்காளி வதங்கட்டும். இப்போ அப்படியே நம்மளை பாருங்க, கிட்ட வாங்க. இவர் வந்து எங்க தம்பி பையன், எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பாரு. சமைக்கும் போது, வேலை செய்யும் போது இவங்க கூட ஜாலியாக விளையாடிக்கிட்டே தான் நாங்கள் சமைப்போம். அப்படி தானே? அப்படி தானே? சிக்கு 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 சிக்கு. அத்தை சொல்லுங்க, அத்தை சொல்லுங்க. இவங்க பெரியவங்க, இவங்க குட்டி பாப்பா. இவங்க அத்தை இல்லாமலாம் இருக்கவே மாட்டாங்க. சமைக்கும் போது கூடயே ஜாலியாக விளையாடுவாங்க. ஓகே, சமைக்கலாம் வாங்க.
இப்போ என்ன பிரச்சனைனா, எனக்கு வந்து செல்ஃபோன் ஸ்டாண்ட் இல்லை, அப்புறம் வந்து யூடியூப் பேசுறதுக்கு மைக் இல்லை. நானே வச்சு நானே வீடியோ எடுக்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கி தர சொல்லி, சீக்கிரமே வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் என்னெல்லாம் காமிக்கிற மாதிரி நான் வீடியோ பண்ணுறேன். அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், தனி மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் பொடி இதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு லோ ஃப்ளேமில் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது என்ன சரணம்? ஓகே. குலதெய்வமே எந்தன் குறை தீர்க்கவா, கை நீட்டினேன் என்னை கரை சேர்க்கவா, நீ அணைக்கவா தீயை அணைக்கவா, நீ பார்க்கும்போது பணியாகிறேன், உன் மார்பில் சாய்ந்து குளிர் காய்கிறேன், கதை என்ன கூறு, பூவும் நானும் வேறு, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு வதக்கலாமா? இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் தண்ணி கொதிக்கிட்டோம் மசாலாவோட சேர்ந்து. சும்மா முட்டை ஃப்ரை தானே, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், சாந்தெல்லாம் தேவைப்படாது. இப்போ வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வருது. நம்ம வந்து முட்டையை போட்டுட்டு நான் ஏற்கனவே கீறி வச்சுருக்கேன், அப்போ தான் உப்பு காரம்லாம் ஏறும். முட்டை மேலே எடுத்து மசாலாவெல்லாம் தெளித்து விட்டு கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா? உனக்கு தெரியுமாடி? மூடி எங்க ஓகே.
இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா ஃப்ரை ஆகிடும். ஆஃப் பண்ணு.